arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மாதிரி பாவப்பட்ட விவசாயிகள் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். நம்மளும் ஒரு விவசாயிங்கிற முறையில் அந்த செய்தியை நம்ம வெளியிடுறோம். ஆகையினால இந்த விவசாயிகள் படுகிற பாடு துன்பங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர், கனிமவளத்துறை அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து அந்த விழுப்புரம், அந்த வேலூர் அந்த பகுதி, அந்த மாவட்டத்தை தாண்டி வேற எங்கு திருச்சியிலையோ அல்லது கரூர் பகுதிக்கோ ராமநாதபுரத்துக்கோ வேறு எந்த மாவட்டத்துக்கும் வரல. அவரெல்லாம் வயோதிக காலமாயிருச்சு. வேணா வயோதிகத்துறை அமைச்சர்னு ஒன்று கொடுத்துருக்கலாம். தேவையில்லாமல் நீர்வளத்துறை துறை, கனிம வளத்துறையில் அவற்றை கொடுத்து பெரிய அளவுக்கு இன்னும் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள் செயல்படக்கூடிய, விவசாயத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய நப பொதுநலம் கொண்ட நல்ல நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு நீர்வளத்துறை அமைச்சராக கொண்டு போய் துரைமுருகன் அவர்களுக்கு கொடுத்தது உண்மையாகவே தமிழ்நாட்டில் துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. இப்போ உடுமலை அருகே அமராவதி அணை தடுப்பணை கட்டுவது கேரளாவுக்கு பெரிய அளவுக்கு முயற்சி செய்து மிகப்பெரிய அளவுக்கு அநியாயம் செய்து கொண்டு இருக்கிறது என்ற ஒரு இதில் வந்து கட்சி சார்பற்ற விவசாய சங்கங்கள் திருப்பூரில் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம், கேரளா எல்லையில் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்போ நீர்வளத்துறை, கனிம வளத்துறை இந்த துறையெல்லாம் வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் எந்த விதத்திலையும் இதில் போய் நேரடியாக அவர் தலையிடணும்னு அந்த விவசாய சங்கத்தில் உள்ளவங்கள்ட்ட போ திரு கருத்து தெரிவித்து அந்த கருத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க கோரி கேரளா அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். ஆனால் கேரளா அரசு கட்டக்கூடிய அனைத்து தடுப்பணைகளுக்கும் இங்கேருந்து தான் கனிம வள பொருட்கள் போகிறது. மணல்லேருந்து கல்லிலேருந்து எல்லாமே இங்கேருந்து தான் போகுதுங்கும்போது விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? ஆக இதற்கெல்லாம் தீர்வு என்ன? கேரளா அரசு தடுப்பணை கட்ட தமிழ்நாட்டு கனிம வளங்கள்லாம் கொள்ளையடித்து கொண்டு போகிற ஒரு நிலைமை இருக்குது. இதை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தீர்ப்புக்கு எதிராக சிலந்தி ஆற்று பகுதியில் சட்டவிரோதமாக தடுப்பணை கட்டப்படுகிறது. இதனை தடுத்து நிறுத்த வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை கட்சி சார்பற்ற விவசாய சங்கங்கள் தகவல் தெரிவிக்கிறார்கள். அதாவது இந்த ஏழை எளிய விவசாயிகள் படுகிற துன்பங்கள் அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் எந்த ஆட்சியிலையும் அது தொடர்ந்து தான் இருக்குது. நெடுந்தூர பயணத்திலே நான் வந்தேன், என்ன ஆழி பெருக்கிலே ஓடி வந்தேன், ஆழி இறைவனை காண வந்தேன், நான் இன்னும் நெடுந்தூர போக வேணும் அம்மான்னு ஆறு பேசுறது போலெல்லாம் வசனங்கள்லாம் இருக்குது. அந்த வசனங்கள் எல்லாம் நம்ம பேசி மற்றவங்களை நம்ம வந்து சின்ன ஒரு புன்னகைக்கு உண்டாக்கலாமே தவிர ஏழை எளிய விவசாயிகளுடைய வயிற்றுல பாலை வாக்க முடியாது. ஏழை எளிய விவசாயிகளுடைய வயிற்றுல தான் இந்த ஆட்சியாளர்கள் அடிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து தடுப்பணையை தடுக்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், நீர்வளத்துறை, கனிம வளத்துறை எல்லாமே வந்து துரைமுருகன் அவருடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய சொத்துக்களை தான் பெருக்கிக் கொள்கிறார்கள் ஒழிய துரைமுருகனால் இந்த தமிழ்நாட்டுக்கு எந்த வகையிலும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். ஏற்கனவே வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவருக்கு தெரியாமலேயே எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை ஏமாற்றுகிற வகையில் அந்த கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய சுரேஷ், கூடுதலாக இருக்கக்கூடிய கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலிங்கம், கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய முருகேசன் போன்ற மும்மூர்த்திகள் மிகப்பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி ஏழை எளிய விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கிறாங்க. ஒரு பக்கம், அதாவது உரலுக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிங்கிறது மாதிரி ஒரு பக்கம் வேளாண்மை துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு தெரியாமல் கோகுலு, பாலமுருகன், இரண்டு பாலமுருகன் உட்பட இந்த சங்கரலிங்கம், முருகேசன், சுரேஷ் போன்றவர்கள் மும்மூர்த்திகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண் செத்து போகக்கூடிய அளவுக்கு உரம், பூச்சி மருந்து இதெல்லாம் வந்து போலியாக தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு கையெழுத்து போட்டு என்ஓசியில் கையெழுத்து போட்டு கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக ஒரு பக்கம் வேளாண்மை துறையால் அந்த விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், ஒரு பக்கம் நீர்வளத்துறை அமைச்சரால் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும்னா நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் மனு உச்சநீதிமன்றத்திற்கு மனு தாக்கல் செய்து அந்த அமராவதி பகுதியில் இருக்கக்கூடிய சிலந்தி பகுதியில் இருக்கக்கூடிய சிலந்தி ஆற்று பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்படக்கூடிய தடுப்பணைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். அதே போல் வேளாண்மை வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய எம்ஆர்கே பன்னீர்செல்வத்திடம் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு இந்த சுரேஷ், கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய சுரேஷ், பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு செய்த சுரேஷ், பல பெண்களுடைய வாழ்க்கையிலே விளையாடிய சுரேஷ், அதே போல கூடுதல் இயக்குநராக சங்கரலிங்கம் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி ஊழல் முறைகேடுகளை ஊக்குவிக்கிற வண்ணமாக செயல்பட்ட சங்கரலிங்கம், ஊழல் முறைகேடுகளுக்கு ஆதரவாக இருந்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரை ஏமாற்றி அவரை ஏமாளி ஆக்கிய முருகேசன் கூடுதல் இயக்குனர், இந்த மூன்று பேர் மீது நடவடிக்கை எடுக்கணும். நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி ஒரு பக்கம் இந்த தடுப்பணைகள் கட்டுறது சம்பந்தமாக தடுக்கிறதுக்கு கேரள அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். தமிழ்நாட்டில் சுரேஷ், முருகேசன், சங்கரலிங்கம் போன்ற வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய கூடுதல் இயக்குநர்கள் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதனை தடுப்பதற்கும் அவர்கள் வந்து பணி ஓய்வு பெறப் போகிறார்கள். அதனை தடுத்து நிறுத்தி அவரை விசாரணை விஷயத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கையாக இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் நடவடிக்கை எடுக்கணும். வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அபூர்வா இயக்குனர் அவர்களுக்கும், முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய அவர்களுக்கும், முருகேசன் இயக்குனர் அவர்களுக்கும் கூடுதலாக அழுத்தம் கொடுத்து வேளாண்மை துறையில் ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்கணும். உச்சநீதிமன்றத்துக்கு மனு போட்டு அமரா அந்த அமராவதி சிலந்தி ஆற்று பகுதியில் தடுப்பணைகள் கட்டக்கூடிய அதை தடுக்கணும். இதை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுமா? நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனும் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் வேளாண் துறை அமைச்சர் இருவரும் கலந்து பேசி விவசாயிகளுடைய வயிற்றிலே அடிக்காத வண்ணமாக நல்லதொரு ஆட்சியை கொடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் கூடுதலாக நல்ல பேர் வாங்குறதுக்கு முயற்சி செய்து இந்த தீய சக்தியாக இருக்கக்கூடிய சங்கரலிங்கம், முருகேசன், சுரேஷ் போன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.